ஓகே. வணக்கம் உறவுகளே, வாங்க பேசலாம். வந்துட்டேன்மா, வாங்க அண்ணா, வணக்கம். இப்போ கிளியரா இருக்கா? மீண்டும் வணக்கம், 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 வணக்கம். இப்ப கிளியர், ஓகே. ஆனா 3 பேர் இருக்கீங்க. எனக்கு ஒரு ஆளு தான் வியூஸ் காட்டுது. வணக்கம் எஸ்கே, welcome. Okay, இப்ப 4 காமிக்குது. சாப்பிட்டாச்சா எஸ்கே? என்ன சாப்பிட்ட? ஓகே, 3 பேர், 4 பேர், 3 லைக்ஸ். 2 பேர். எஸ்கே நட்பே நலம்தானே, சாப்பிட்டாச்சா? மாமா சாரி நானா லெமன் ரைஸ் வித் பொட்டேட்டோ பொரியல் இந்த நேரத்துலயா? ஹாய் டான் ப்ரோ. சாப்பிட்டேன் கண்ணன் அண்ணா. ஹாய் சித்துமா, எப்படி இருக்கீங்க? அம்மா வந்துட்டாங்க. So no hotel food. Super JSK. சாப்பிட்டீங்களா சித்துமா? என்ன சாப்பிட்டீங்க? தோசையா?
Like done. Thank you சித்துமா. தூக்கம் வருது. சரி தூங்குங்க அரவிந்தன் சகோ. Like done. Okay. Chitra சகோதரி நலம் தானே? சாப்பிட்டாச்சா? ஜெயாக்கா சேலம்ல மழை. ஆமா, ஈவினிங் மழை தான். சும்மா பெரிய மழை இல்ல. ஆனா தூறல் போட்டுச்சு. அங்க? ஹாய் பாலாஜி சகோ, சாப்பிட்டேன்க்கா. டுடே தோசை வித் சிக்கன் குழம்பு. எனக்கு சித்துமா? எனக்கு இல்லையா சிக்கன் குழம்பு? ஹாய் கண்ணன் அண்ணா, சாப்பிட்டீங்களா? பாலாஜி ப்ரோ ஹாய், ஹலோ வணக்கம். கோவிந்தன் சகோ welcome. லைவ்ல வந்திருக்கோங்க லைக். சசி அண்ணா எப்படி இருக்கீங்க? வணக்கம். வடக்கு நாயகன் சசிகுமார் சகோ welcome. எவ்வளோ மாசம் ஆச்சு நம்ம லைவ்ல உங்களை பார்த்து. நலமா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? எங்க இருக்கீங்க? Good night. Okay Aravindan சகோ குட் நைட். லைக் 4. மிக்க மகிழ்ச்சி. ஒசூர் ஒசூர் வீட்டுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 7 மணிக்கு விட்டுச்சா? Okay okay. நலம் தானே? சாப்பிட்டாச்சா? சசி நட்பே அப்படின்னு சொல்லியிருக்காங்க கண்ணன் அண்ணா. வாங்கக்கா உங்களுக்கு இல்லாமலா? Thank you சித்துமா. சகோதரி உங்கள் அன்பு இருக்கும் வரை நான் நன்றாக இருப்பேன். தினமும் லைவ் போடுவீங்க. லைக் மட்டும் போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். அப்படியா? ஏன் தங்கச்சிட்ட எதுவும் கோவமா பேசுறதுக்கு? ஒரு கமெண்ட் போட்டு போலாம்ல. ரொம்ப சந்தோஷம் அண்ணா. நீண்ட நாட்கள் ஆகியும் இந்த சகோதரியை மறக்காம இன்னைக்கு வந்து கமெண்ட் போட்டிருக்கிறீங்க. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க? இப்ப எங்க இருக்கீங்க? சாராம்மா டீ. சாராம்மா பிஸி. இன்னும் ஒரு 2, 3 நாளைக்கு சாராம்மா பிஸியா இருப்பாங்க. அவங்க வீட்டெல்லாம் கெஸ்ட் வந்திருக்காங்க. உங்க பொண்ணுக்கு வந்து 23ஆம் தேதி பர்த்டே. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பிஸியா தான் இருப்பாங்க. வர்றது கஷ்டம். ஏனென்றால் நிறைய கமெண்ட் வாசிக்கிறீர்கள். எதுக்கு நம்ம சசி என்ன காமெடி பண்றீங்களா? சாரா சிஸ்டர் இல்ல சித்துமா. வரல இன்னைக்கு. அம்மா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. சாராம்மாவோட அம்மா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்துக்கணும். அதனால வரலன்னு நினைக்கிறேன். அப்போ டீ இல்லையா? அச்சச்சோ! சகோதரி உங்களை நான் தினம் தினம் நினைத்து கொண்டுதான் இருப்பேன். உங்கள் மச்சான் குழந்தைகள் ஒரு நாள் கண்டிப்பா வந்து கண்டிப்பா வாங்க சசியண்ணா.
எப்போ? என்னது கண்ணன் அண்ணா? என்னது எப்போ? ஜெயாக்கா காஃபி. நான் போட்டு தரேன். ஓ! Okay, okay. கால் பண்ணா கண்டிப்பா சொல்றேன். காலையில பேசினேன். அப்ப சொன்னாங்க. அம்மா வந்துட்டாங்க. நான் பார்த்தேன் அம்மாவ. பேசினேன். அம்மாட்ட பேசினேன். நம்பியப்பன் சகோ வணக்கம். 6th like done. Thank you. Hi SK தம்பி. இப்போ நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்களா சகோதரி? அப்படி என்று கேட்க மாட்டேன். நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்க. சந்தோஷம். ஏனென்றால் ஆரம்பத்திலிருந்து நான் பார்த்து கொண்டிருந்தேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம் அண்ணா. மேடம் உங்க பேர் என்ன மேடம்? நம்பியப்பன் சகோ பேர கூட மறந்துட்டீங்களா என்ன? காஃபி வைப்பது எப்படி? அடுப்பை பற்ற வைக்கவும். அதை ஒரு பாத்திரத்தை வைக்கவும். அதில் கொஞ்சம் பாலை ஊத்தவும். பால் கொதித்து வந்தவுடன் காஃபி பவுடர், சர்க்கரை போட்டு 2 கலக்கு கலக்குன்னு ஆத்தவும். அப்புறம் குடிக்கவும். சித்ரா sister hi. நான் தினமும் ஒரு 2 நிமிடம், 3 நிமிடமாக உங்க live வந்து பார்க்காமல் இருக்க மாட்டேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம் அண்ணா. பாரு என்னோட அண்ணா குடுத்துருக்காங்க டீ. யார் வேணாலும் எடுத்துக்கோங்க. கரெக்ட் தானே சித்ராம்மா? நான் டீ சொன்ன காஃபி போட சொன்னது கரெக்டா சொல்லிட்டேனா? <laughs> இல்ல வேற ஏதாவது டைப் இருக்கா? காஃபி போடுறதுக்கு? ஏன் அருவி? என் பேர் அருவி இல்லையே! வெங்கடேஸ்வரன் சகோ. பழனிண்ணா லைவ்ல இருக்கீங்களா? அதான் எனக்கும் தெரியல.
தண்ணியே வடியல
சடனாக காணாம போயிட்டாங்க. சூப்பர்க்கா. ஓகே, ஓகே பழனிண்ணா. Okay, okay. ஒண்ணும் பிரச்சனை இல்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
பையனை எங்க போட்டாலும் டக்குன்னு காயும். எங்க போட்டா காயும்.
கொடியிலேயே போடு. தண்ணி நல்லா வடிச்சிட்டு கொடியிலேயே போடு. வெளியில போய் தண்ணி ஊத்திட்டு ரூமுக்குள்ள.
தண்ணி ஊத்தாதம்மா, புழிஞ்சிட்டம்மா.
ஏன்னா மேல போய் மாடியில இந்த பக்கம் ஓரமா போட்டுட்டு வா.
நாளைக்கு மழை பெய்யுதா இல்லையா?
யார காணாம ஊத்து.
தூரல் போடுதா இல்லையா?
Good night madam. உண்மையா மறந்து போகல சொல்லுங்க. என்னுடைய பேர் ஜெயலட்சுமி. மியாவெல்லாம் வரல. வணக்கம் எஸ்கே. ஹாய் பழனி அண்ணா, சாப்பிட்டீங்களா? கண்ணன் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? எப்போதும் போலதான் யூசுவலா தோசை, ஆம்லேட். மேக்ஸிமம் எல்லாரும் தோசை, தோசை, தோசை.
கொஞ்சம் எதுமா துவைக்காத?
இனிமேல் தான் சாப்பிடணும் சித்ரா சகோதரி. நீங்க சாப்பிட்டீங்களா?
அதனால தான் இருக்கா?
தண்ணி மாதிரி ஆயிடுச்சு.
அந்த ஃபேன்லயே போடுங்கங்க.
தண்ணி வடியணும்.
தோசை ஆம்லேட் சித்ரா இன்னும் ஓகே. வரும் சகோதர சகோதரிகள் தயவு செய்து லைக் போடுங்க. லைக் போடாட்டினா கூட பரவாயில்ல, இன்னொன்னு போட சொல்லுங்க. கண்ணன் அண்ணனும் டெய்லி தோசையா? ஆமா. சரி சகோதரி, நான் விடைபெறுகிறேன். மிக்க மகிழ்ச்சி சசியண்ணா. நீண்ட நாட்களுக்கு பிறகு live வந்ததுலையும் கமெண்ட்ஸ் போட்டதுலையும் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு நாள் ஃப்ரீயா இருக்கும்போது கண்டிப்பா கமெண்ட்ஸ் போடுங்க. லைவுக்கு வாங்க, கால் பண்ணுங்க. வணக்கம் மாமா. ஏய் எந்திரி மொத. ஏன் இதுல இந்த சேரா
இதுவே வாங்க.
உடஞ்சதுன்னா அப்புறம் உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். என்ன அப்படி ஒரு அசால்ட் உனக்கு? இன்னும் வெளில இருக்காங்க, ஹால்ல இருக்காங்க சித்துமா. ஜெயாக்கா நீ என் அக்கா ஆகி நேத்து உடன் 1 இயர் ஆச்சுப்பா. ப்ரொமோஷன் கொடுத்து 1 இயர் ஆயிடுச்சா? சூப்பர். ஜெயலட்சுமி சாரி மேடம், உங்கள நான் நேம் தெரியாம தான் கேட்டேன். Okay okay, no problem. Hi IP சஹோ, எப்படி இருக்கீங்க? வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்ல? இப்போ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? லைவ்ல இருக்கவங்க ஃபர்ஸ்ட் லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்க. சதீஷ் ஓடிட்டான். ஆமா, அது டுடே தான் தெரிஞ்சுச்சு. ம். அப்பா. 1 இயர். ம். சூப்பர். 1 இயர் ஆச்சா? 1 இயர் எப்படி ஓடுனதே தெரியலல. சோலை அண்ணா, முகமது ப்ரோ வந்தாங்களா? சோலை அண்ணா வரல, முகமது ப்ரோ வந்தாங்க, வந்துட்டு கிளம்பிட்டாங்க. சோலை அண்ணா இனிமே தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க ஒழுங்கு சாக்ஸா கொடுத்தது தானே?
என்னைய கேக்குறீங்க?
அப்ப யாரும் கேட்க?
ஷூ எப்போ கொடுத்தாங்களோ அப்போ கொடுத்துப்பாங்க. சோலைனா முகமது ப்ரோ வந்தாங்களாக்கா? சோலைனா வரல, முகமது ப்ரோ வந்தாங்க. எஸ்கே ஹாய் பாப்பா. ஆமாம், பிஸ்னஸ் பண்ணுறேன், வந்து வாங்கிக்கோங்க. வேணாம் ஆனந்த், சூப்பர் சாட் பண்ண வேண்டாம். ஓகே எஸ்கே. எஸ்கே ஒரு கேள்வி, கோவிக்க கூடாது. 1 இயர் பாண்டிங்ல நீங்க என்ன சப்போர்ட் பண்ணுனீங்க? வேணாம் ஆனந்த் சகோ, வேணாம். லைக் போட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? 11 மணிக்கு கொட்ட. தூக்கம் எப்போ வந்தாலும் எப்போ வேணாலும் வரும். சுரேஷ் ப்ரோ லைவுக்கு வரும். சுரேஷ் ப்ரோ லைவுக்கு வராராக்கா? ரொம்ப நாள் இல்ல, வரல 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 சித்துமா, இப்போதைக்கு பக்கமா வரல. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் நிறமாறி உலவுகின்ற உறவு, மாதுளையும் மாம்பழம் கிளை போலே. மொபைலா மொபைலா. 11 o'clock கூட live முடிச்சுக்கலாம். நான் ஆமா, அது அந்த வார்த்தை கேட்டாலே ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். ஓகேவா? இப்போ கொஞ்ச நாள் இல்லாம இருந்துச்சு, மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வித்யா, எந்த வித்யா? வித்யாவா? எந்த வித்யா சித்ராமா? பாரதி ராஜா சகோ ஹாய், கிருஷ் ஹாய். யார சொல்றீங்க? புரியலையே. Thank you. நான் டைப் பண்ணா அது கரெக்டா? ஓகே. வித்யான்னு ஒரு சிஸ்டர் லைவுக்கு வருவாங்க. விது தேவியா? பாஸ்கர் சகோ ஹாய். எனக்கு உறக்கம் வருதோ வரலையா? உங்களுக்கு உறக்கம் வரலையா? சக்தி புகழ். புகழ் சகோ, உங்களுக்கு உறக்கம் வரவில்லையா? Thank you.
ம். வரதில்ல சித்துமா. லாஸ்ட்டா அவங்க கன்சீவா இருக்காங்கன்னு நம்ம சாது சொன்னான்ல. முன்னாடி எல்லாம் லைக் நெறையா வரும். இப்போ கம்மியாயிரு. இப்போ வியூவர்ஸே கம்மியா இருக்கு. அப்புறம் எங்கிட்டு லைக்ஸு? வர்றவங்களும் போடுறதில்ல. நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்து சலிச்சு போச்சு. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் live. Hi Swapna. என்ன ஒரு அதிசயம்? என்ன பண்றீங்க? ஏன் இன்னைக்கு live வரல? எங்க சாராம்மா? கிச்சன்ல இருக்காரு. என்னமோ பண்ணிட்டு இருக்காரு. சாப்பிட போறாருன்னு நினைக்கிறேன். ஹாய் சப்னா. ஓ! அப்படியா? ஓகேடா, ஓகேடா. No problem. அம்மா என்ன செய்றாங்க? பாட்டி வந்திருக்காங்க. பாட்டிட்ட பேசுனீங்களா? சாஹித் என்ன பண்றான்? சாப்பிட்டியா சப்னா? அம்மா ஏன் லைவுக்கு வரல? அம்மாவுக்கு உடம்பு சரியில்ல. அதுதான். ஏன் என்னாச்சு? அம்மாவுக்கு என்னாச்சு? காலைல நல்லா தானே இருந்தாங்க? வருது பாஸ்கர் சகோ. எப்படி வராம இருக்கும்? தெரியல. 1 வீக்கா அப்படித்தான் இருக்கு பாவம். அதுதான் மருந்து குடுத்தேன். என்ன பண்ணுது? 1 வீக்கா என்ன செய்யுது? சாரிம்மா, தம்பி வெளியே போயிருக்கான் அதான். பரவாயில்ல அண்ணா. அச்சோ! அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு நம்ம பிசினஸ் தான். பேசுறது எப்ப வேணாலும் பேசிக்கலாம். என்ன பழனிண்ணா? இப்போதான் சித்ரா ஆன்ட்டி பிஸ்கட் சாப்பிட்டேன். அம்மாக்கு என்ன ஆச்சு? ஃபீவரா? இல்ல வேற எதுவும் ப்ராப்ளமா? பாட்டி வந்திருக்காங்க தானே? காலைல பேசியது கூட ஒண்ணும் சொல்லலையே!
ஓ! நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வரலாம்ல, அலைச்சலு. டிராவல்லே இருந்தாங்கல்ல. நான் வரும்போதே லைக் போட்டு விட்டேன். மிக்க மகிழ்ச்சி. நாளைக்கு தான் கூட்டிட்டு போகணும் மாமி. ஓகேடா, ஓகேடா. தம்பி என்ன பண்றான்? சாகித் என்ன பண்றான்? என்ன சாப்பாடு? யார் சாப்பாடு செஞ்சது? தம்பி தூக்கம். Okay, okay. Moms கிச்சன்ல இருக்கா. வணக்கம் சப்னா சகோதரி. ஹாய் ஸ்ரீ, வணக்கம். வணக்கம். வணக்கம் அங்கிள் என்று சொல்லு. ஹாய் கற்பகம் சிஸ்டர், வணக்கம். ஒரு நிமிடம்மா. ஓகே அண்ணா. வணக்கம். சாப்பிட்டாச்சு கற்பகம் சிஸ்டர். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் தயிர் சாதம். தயிர் சாதம். நாளைக்கு குடைமிளகாய் போட்டு சாம்பார், பச்சை சுண்டல் போட்டு கூட்டு. சூப்பர். காட்டுது. ஆனா 8, 9 அப்படிதான் இருக்கு வியூவர்ஸ். அது ஏதோ ஒண்ணு ஃபால்ட் இருக்கு, என்னன்னு தெரியல. ஹரிஹரன் சகோ ஹாய். உங்களுக்கு காட்டலையா?
திடீர்னு 15 காட்டுது, திடீர்னு 9க்கு வந்துடுது. அவனை பைத்தியம் முடிச்சிச்சு யூடியூப்க்கு, வேற என்னத்த சொல்றது. ஹரிஹரன் ஹாய்மா, வணக்கம். ஓகே, இன்னும் 10 நிமிஷம் தான், அதுக்கப்புறம் live முடிச்சுக்கலாம். கலை ஹாய், வணக்கம். மாமா சப்னா கூப்பிட்றா.
ஹாய் சாப்னா, சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீ சாப்பிட்டியாம்மா?
சாப்பிட்டுட்டு இருக்காரு சப்னா.
அம்மா எப்படி இருக்காங்க?
3 தான் காட்டுது. அது என்னமோ காட்டிட்டு போகுது, அதை வச்சு என்ன பண்ண போறோம்? நான் தோசை. அங்க அங்க என்ன சாப்பாடு? ஹாய் கிரிஷ். ஏன் தூக்கம் வந்துச்சு? தூக்கம் வருது, அதனாலதான் அப்படி உட்காந்துருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. சரியா? ஓகே. தூக்கம் இன்னைக்கு பொழுதனைக்கும் தூக்கமாக தான் வந்துட்டு இருக்கு. லெமன் ரைஸ் நைட்டுக்கா? பாட்டி சாப்பிடுவாங்களா லெமன் ரைஸு?
இங்க.
சப்னா சப்னா வீட்டில். ஹாய் வெங்கடேஸ்வரன் சகோ, வணக்கம். வாங்க மகேஸ்வரி சிஸ்டர், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? எல்லாருமே இங்க நல்லா இருக்கோம். நீங்க சாப்பிட்டீங்களா? இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்?
நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டேன். சுதர்ஷன் சகோ, நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருந்ததுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தூக்கமாகுது.
என்ன தூங்குறியா? லைவை கட் பண்ணிட்டு தூங்கு.
ஆ ஓகேம்மா. சப்னா குட் நைட் சொல்லிருங்க.
Sapna, good night, sweet dream, bye. நாளைக்கு வாரேன் லைவுக்கு.
தூக்கம் வந்துருச்சு. ஓகே உறவுகளே, லைவ்ல இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் நாளை லைவ்ல சந்திப்போம். நீங்க சில நாட்களாக பிஸியாக இருந்தீங்க, லைவ்ல சந்திக்கவே முடியவில்லை, என்னாச்சு? அப்படியா? ஏன்? நான் என்ன பிஸி? நான் டெய்லி லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன் மகேஸ்வரி சிஸ்டர். நோட்டிஃபிகேஷன் தான் ஒரு சிலர் போக மாட்டேங்குது. ஸோ அதனால நிறைய பேருக்கு நம்ம லைவ் இருக்க தெரிய மாட்டேங்குது இல்லையா? மத்தபடி டெய்லி 10 மணிக்கு 10 டு 10:30க்குள்ள லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அதனால டைம் இருக்கும்போது கண்டிப்பாக வாங்க, சரிங்களா? இவ்வளோ நேரம் நம்ம லைவ்ல இருந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் நாளை லைவ்ல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Babies kalaata ஜெயலக்ஷ்மி. லைவ்ல எல்லாம் இருக்கீங்க, நாளையிலிருந்து பேசிக்கொள்ளலாம். ஆமாம் மகேஷ் சிஸ்டர், கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கு. ஓகே ஓகே கண்ணன் அண்ணா, மீண்டும் நாளை சந்திப்போம். சப்னா பாய்டா, குட் நைட். பழனி அண்ணா லைவ்ல இருக்கீங்களா?